மகர ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதத்தில் 12ஆம் இடத்துடன் புதன் தொடர்பு, 6 குடைய புதன் 12. அடுத்ததாக ஜென்ம ராசியில சூரியனோட வருகை. அடுத்தது சுக்கிரன். இந்த ராசிக்கு முழு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சனியுடன் சம்பந்தம், இரண்டாம் பாவகத்தில் தனஸ்தானத்தில். சனியும் சுக்கிரனும் ஒரு நல்ல காம்பினேஷன். இது பெருவாரியாக பெரிய அளவில் கை கொடுக்கும் மகர ராசிக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழாம் பாவகத்துடன் செவ்வாய் வக்கர அமைப்பு, கடுமையான வக்கரம், நேர் வக்கரம். செவ்வாய் லாபாதிபதியும் ப்ளஸ் 4 கூடிய கிரகம், 4 மற்றும் 11 கூடிய கிரகம் அப்படிங்கிறத வச்சுங்க. இந்த செவ்வாய் கடுமையான வக்கர அமைப்பில் ஒரு பலகீனமான அமைப்பில் இருக்குது. இப்போ இந்த ஆதிபத்திய அமைப்புகள் ஒன்றும் அந்த அளவுக்கு வராது, கை கொடுக்காது. இந்த ஆதிபத்தியத்தை மையப்படுத்தி 4 4 + 11 இந்த நம்பர் சொல்கிறது ஆதிபத்தியம். ஆதிபத்தியத்துக்கு உள்ள முக்கியமான விசேஷம்லாம் நிறைய இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் அந்த சம்மந்தப்பட்ட கிரகம் தான் கொடுக்க முடியும். அப்போ அந்த சம்மந்தப்பட்ட கிரகம் கொடுக்க முடியும்னா அது கொஞ்சம் நல்ல நிலைமையில வலுவாக இருந்தால் தான் முடியும். இல்லை பலகீனமான அமைப்பில் இருக்குன்னா ஏனோ தானோ கொடுக்கும், அது ஒன்றும் அந்தளவுக்கு ஃபுல்ஃபில்லாக மாறாது, கிடைக்காது, பயன்பாட்டுக்கு வராது. இதுதான் பேசிக்கான ரூல்ஸ். இப்போ இந்த சூழ்நிலையில் 12ஓட புதன் சம்பந்தப்பட்டிருக்கு இந்த மாசத்துல. அப்போ 6ஆம் அதிபதி ப்ளஸ் 9 12ல் பலருக்கும் அந்த மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வேலை வாய்ப்பு, சம்பள வேலை அப்படிங்கிறதுல ஒரு சேஞ்ச் வரப்போகுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சேஞ்ச். எனக்கு வேலை பிடிக்கல, வேலையில் சம்பளம் வரல, வேலையில் ரொம்ப போட்டு வாட்டி வதக்குறாங்க, எதிர்பார்த்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நடக்காமல் போயிட்டாங்க, எதிர்பார்ப்பு மட்டும் தான் இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டுது. அடுத்தது எனக்கு அதெல்லாம் பண்ணித்தராங்க, இதை பண்ணித்தரேன்னு சொன்னாங்க, ஆனால் எதையுமே பண்ணித்தர மாட்றாங்க, நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஏமாற்றுத்தனத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற அந்த வேலை வாய்ப்பை விட்டு வெளியேற, இல்லை அதில் உள்ள நியாய தர்மத்தை தட்டி கேட்க, இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கொள்ள நேரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மகர ராசி நபர்களுக்கு இது ஒரு நேரமாக அமையும்.
புரியுதுங்களா? ஸோ வேலை விஷயத்தில் சில திருப்பு முனைகள் கம்பல்சரி உண்டு. அடுத்ததாக ஒரு சில நிலைகளில் ஒரு சில நபர்களையோ இல்லை ஒரு சில விஷயங்கள், பொருட்களையோ இல்லை பணத்தையோ இடத்தையோ அசையும் அசையா சொத்துக்களையோ விட்டு விலகுவதோ இல்லை விட்டு ஒழிப்பதோ இல்லை நம்மளை விட்டு தொலைஞ்சா பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைமைக்கு வந்தாலோ அது உங்களுக்கு பாக்கியமாக அமையும். சில விஷயத்தை இழப்பது உங்களுக்கு ஒரு பாக்கியமாக இருக்கும். சில டார்ச்சர் விலகிடுச்சுப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. சில இது நம்மளை விட்டு போகிறதுனால நல்லது தான். கூட இருந்து பஞ்சாயத்துகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறத விட நம்மளை விட்டு தொலைகிறது விலகிறது நமக்கு சௌகரியம் தான். நம்மளாக விலகிறதுக்கு பதிலாக இல்லை நம்மளாக விலக்கி வைக்கிறதுக்கு பதிலாக தானாகவே போகுதா ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சில விஷயங்கள், சில சம்பவங்கள் சில நபர்கள் மூலியமாகவோ இல்லை பொருட்கள் மூலியமாகவோ நடக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி 12ல் மறைவு. ஒரு சில மகர ராசி நபர்களுக்கு தூர இடத்தை சார்ந்து டிராவல் மூலியமாக அலைச்சலுடன் பயணங்கள், கொடுக்கல் வாங்கல், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இந்த மாதிரி விஷயத்தின் மூலியமாக சில பாக்கியங்கள் கம்பல்சரி கண்டிப்பாக கிடைக்கும் மகர ராசிக்கு. ஒப்பந்தங்கள் மூலியமாக ஒரு கையெழுத்து போட்டு ஒரு விஷயத்தை பார்க்கறது, ஒரு விஷயத்தை எழுத்துப்பூர்வமாக எடுத்துக்கொள்வது, அனுபவிக்கிறது, இந்த கான்ட்ராக்ட்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயம், கொஞ்சம் லஞ்சம் கொடுத்ததாச்சும் சில விஷயத்தை சாதிக்கிறது, இந்த மாதிரியான மறைமுகமான சில தேடல்கள். அடுத்தவங்களுடைய பணம் வந்து யூஸ் பண்ணி இல்லை அடுத்தவங்களுடைய உழைப்பு உங்களுக்கு யூஸ் ஆகி நீங்கள் கொஞ்சம் மேலே மேலே வர்றது, இந்த மாதிரியான மறைமுகமான சில ஆதாய தேடல்கள், சில கமிஷன் அமைப்புகள், சில டெண்டர் அமைப்புகள், இதெல்லாம் புதனுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். இது எல்லாமே பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா பாக்கியமும் உங்களுக்கு மறைமுகமாக இந்த வழியின் மூலியமாக கிடைக்கும். ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அடுத்த கட்டத்தை விரிவடைய செய்வதற்கு இது ஒரு நேரமாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு பக்கம் கமிஷன் வாங்கி ஒரு நீங்கள் மீடியேட்டர் வேலை பார்க்குறீங்கன்னா அவர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு டைமிங்காக இருக்கும். சில நிலைகளில் ஒரு எதிர்பார்த்த ட்விஸ்ட்டு ஒன்று காத்திருக்கும் அப்படிங்கிற ஒரு வழியும் இந்த மாதத்தில் உருவாகும். ஒரு ட்விஸ்ட்டு, என்ன ட்விஸ்ட்டு, எதிர்பாராத ட்விஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதோ வாங்கி வச்சதற்கு இப்போதைக்கு எப்போதோ வாங்கி வைத்ததை, இல்லை எப்போதோ எதுக்கோ ஒன்று சின்ன லெவலில் ஏதாவது பண்ணி வச்சிருந்தா கூட அது இப்போதைக்கு உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். அந்த மாதிரி ட்விஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது சூரியனுடைய வருகை. தை 1ஆம் தேதி மகர ராசியில சூரியன் வரும். சூரியன் அட்டமாதிபதி கிரகம். அட்டமாதிபதி கிரகம் மகர ராசியில் வருவது சில விஷயங்கள்ல தலைமை விஷயங்கள், மரியாதை விஷயங்கள், கௌரவ விஷயங்கள், பொறுப்பான விஷயங்கள், பொறுப்புகள், டீம் லீடர், 4 பேருக்கு நீங்கள் ஒரு முக்கியமான நபராக இருக்கிறது, 4 பேரை வேலை வாங்குறது, இந்த மாதிரி சூரியனுடைய காரகத்துவத்தில் ஏதேனும் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட திணிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்போதுமே சம்பந்தப்பட்ட ஒரு ராசிக்கு அவயோக கிரகங்கள் அந்த கிரகத்தின் காரக வழியாக சில விஷயத்தை கொடுத்து சம்பந்தப்பட்ட ராசிக்கு உருப்படியாக எதையும் சேர்க்க விடாது. இது சிம்ம ராசிக்கு சனி கொடுத்தாலும் அதே தான், மகர ராசிக்கு சூரியன் கொடுத்தாலும் அதே தான். புரியுதுங்களா? சூரியனுடைய விஷயங்கள் என்னன்னா, 4 விஷயத்தை 4 பேர்கிட்ட இருந்து வாங்கிறது, 4 வேலையை வந்து 4 பேர்கிட்ட செய்ய வைக்கிறது, இப்படிங்கிற ஒரு பொறுப்புகளுக்கு உள்ள கிரகம். மகர ராசி நபர்கள் எப்படி தான் உண்டு தான் வேலை உண்டு, அதில் 4 பேருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கஷ்டப்படுறவனுக்கு 4 விஷயத்த சொல்லி கொடுக்கறது, இதுதான் மகர ராசி. தான் உண்டு தான் வேலை உண்டு. சூரியன் அப்படி கிடையாது. தான் இருக்கிறோமோ இல்லையா, 4 பேருக்கு நம்ம தெரியணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கான்செப்ட் முரண்பட்ட கான்செப்ட். ஸோ முரண்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த மாதம் தலையீடு தேவையில்லை. ஒரு பொறுப்பு வருது, தலைமை பொறுப்பு வருது, இல்லை இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த பொறுப்பு, அடுத்த வேலையை நீ சேர்த்து பார்த்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரி உங்கள் தலையில் ஒரு ஐஸ் கட்டியை வச்சு அதையும் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை இந்த மாதத்தை பொறுத்தவரை, குறிப்பாக தை மாதத்தை பொறுத்தவரை. அதற்கு அடுத்த மாதம் இந்த பொறுப்பை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது பிறகு பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது சுக்கிரன் சனியுடன் சம்பந்தம் 2ஆம் இடத்தில். பேசுவதன் மூலியமாக மகர ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை தனஸ்தானத்தில் வக்கரமில்லாத சனியுடன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால மகர ராசி நபர்கள் நீங்கள் என்ன பேசுறீங்களோ, எப்படி பேசுறீங்களோ, எதனை மையப்படுத்தி பேசுறீங்களோ, எந்த கருத்துக்கு முக்கியத்துவம் உங்கள் மனசுக்குள்ளே வச்சு நீங்கள் பேசுறீங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணமோ பொருளோ தேவையான ஆதாயமோ கண்டிப்பாக 100% உண்டு. தனஸ்தானம் சுப அமைப்பு பெறுகிறது சுக்கிரன் மூலியமாக. ஸோ பணத்தை பார்க்கக்கூடிய, நீண்ட நாள் கழித்து மகர ராசி நபர்கள் சற்று பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
கொஞ்சம் பாக்கெட்டில் நிற்கும், கொஞ்சம் தங்கி அதை வச்சிருந்து செலவு பண்ணலாம். அந்த உடனே தூக்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மகர ராசிக்கு பேச்சுவார்த்தையின் மூலியமாக இல்லை பேச்சு சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறீங்க, ஒரு ஒர்க்கு பார்க்குறீங்க, உங்களுடைய ஒர்க்கு வந்து ஒரு பேச்சாக இருக்குன்னா, பேச்சுவார்த்தை மூலியமாக ஒரு கம்யூனிகேஷனில் இருக்கீங்கன்னா அந்த வேலையில் இருக்கிறவங்களாம் சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ மகரத்திற்கு பேச்சால் ஆதாயம் அப்படிங்கிறது பல நாள் கழித்து பல வருடம் கழித்து இப்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதை யூஸ் பண்ணிங்க, நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் செல்வ செழிப்புகளை பல வழிகளில் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரே விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் பணத்தை பார்க்குற மாதிரி இருக்கும்.